திருவண்ணாமலையில் பிரச்சாரத்தின் போது ஆலமரத்தடியில் நாட்டாமை போல் அமர்ந்து பேசிய பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன், இடஒதுக்கீடு, சமூக நீதிக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரும் திமுகவை நிராகரித்துவிட்டு வரும் தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். செங்கம் தொகுதிக்குட்பட்ட சாத்தனூர், மலமஞ்சனூர், கீழ்வணக்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட அஸ்வத்தாமன், தாமரைக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என திட்டங்களை எடுத்து கூறினார். தொடர்ந்து பக்கிரிபாளையத்தில் வயலில் இறங்கி பெண்களுடன் களையெடுத்து வாக்கு சேகரித்தார்.
100 நாள் வேலை இருக்கிறதுல. அதனால இந்த முறை என்ன பண்ணோம்? தாமரைக்கு ஓட்டு போடணும். தாமரைக்கு ஓட்டு போடணும். கரெக்டா கொத்துறேனா?
அது மட்டும் இல்லாத குறும்ப கவுண்டருங்களுக்கு எஸ்டி பட்டியல ரொம்ப நாளா போராடிக்கிறீங்க. நீங்க எல்லாருமே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனா உங்க என்ன சொல்றாருன்னா, நான் ஜெயிச்ச 10 நாள்ல உங்களுக்கு
அவங்களுக்கு தெரியும். நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் எனக்கு அவங்க ஓட்டு கேட்கறாங்க.
ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய இருக்காங்க ஜி அவங்களும். அதனால 10 நாள்ல உங்களுக்கு அந்த சர்டிபிகேட்டை ஏற்பாடு பண்ணி தருவார். அதை எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு வர்றாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.